என் அன்பு குழந்தையே, எதையெல்லாம் எதிர்பார்த்து என்னை தேடி நீ வந்தாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்கப் பெற்று மிகவும் மன மகிழ்ச்சியோடு தான் நீ வாழ்வாய். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை என்பது என்ன என்று தெரியாமலேயே பாதி வாழ்நாட்கள் முடிந்து போய்விட்டது. கிடைக்காததற்காக ஏங்கியும் நடக்காத விஷயங்களை நினைத்து கவலைப்பட்டுமே பாதி வாழ்க்கை முடிந்து போனது என்று கவலை உனக்கு. நீ சந்திக்க வேண்டிய இக்கட்டான சூழ்நிலைகளில் இருந்து எல்லாம் காப்பாற்றி இருக்கின்றேன் என்ற மகிழ்ச்சி எனக்கு இருக்கின்றது. என் குழந்தையே, நீ கண்ணீர் விட்டு கதறிய நாட்களை எல்லாம் நான் நினைத்து நினைத்து பார்த்து அந்த நாட்களில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய துன்பத்தை எல்லாம் நான் அறவே அகற்றியும் இருக்கின்றேன். நீ சிரித்து மகிழ்ந்து சந்தோஷமாக வாழ்கின்ற அந்த வாழ்க்கை ஆனந்தமாக நானும் பார்க்க விரும்புகின்றேன். தேவையில்லாமல் என்னுடைய வாழ்க்கை இப்படி கண்ணீரிலேயே கழிந்து விட்டதே என்று நீ வருத்தப்படக்கூடிய நாட்கள் அதிக அளவில் இருந்திருக்கின்றது. இனி அப்படிப்பட்ட நாட்களை உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கப் போவது இல்லை. இனி உன் வாழ்க்கை முழுவதும் மிகுந்த மகிழ்ச்சியை தான், மகிழ்ச்சியின்ற வாசலை நோக்கிதான் உன்னுடைய வாழ்க்கை பயணம் செய்யும். உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களை நான் நிகழ்த்தி கொடுத்த அதிர்ஷ்டங்களை தானாகவே கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன் என் செல்வமே. இனி நடக்கப் போகும் விஷயங்களை நினைத்து நீ சந்தோஷம் மட்டும் தான் படுவாய். தேவையில்லாமல் கோபப்பட்டு உன்னையே நீ வருத்தி கொண்ட நாட்கள் எல்லாம் முடிந்து போய்விட்டது. எதற்காக தான் கோபம் வருகின்றது என்று தெரியாமலேயே பல நேரங்களில் பல பேர் மீது கோபப்பட்டு உன்னையே நீ தண்டனைக்கு உட்படுத்தி இருக்கின்றாய். அதற்கு அவசியமே இல்லை. எது நடந்த பொழுதிலும் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு எல்லாம் நம் சாய்நாதன் பார்த்து கொள்வான் என்று நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. ஒப்படைத்து விட்டு அமைதியாகி விடு. நம்பிக்கை, பொறுமை என்கின்ற ஆயுதத்தை கையில் எடு. என் அன்பு குழந்தையே, எதிரிகள் வெளியில் இருப்பதை காட்டிலும் கோபம் என்கின்ற மிகப்பெரிய எதிரி நமக்குள் இருப்பதை நாம் மறந்து விடுகின்றோம். அதை அடக்குவதற்கு முயற்சி செய்தும் பல சமயங்களில் முடியாமல் போகின்றது. என்னை நினைக்கும் பக்தர்கள் அந்த கோபத்தை சுலபமாக அடக்கிவிட முடிகின்றது. முழுமையாக முழு நம்பிக்கையோடு என்னை வணங்க ஆரம்பித்தால் கோபம் என்ற ஒன்று அறவே வராது என் குழந்தையே. நீயும் அப்படிப்பட்ட குழந்தையாக முழுமையாக மாற வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அவ்வப்பொழுது எட்டி பார்க்கின்ற கோபம் கூட அறவே வராமல் பார்த்து கொண்டால் மிகவும் நல்லது. உன்னுடைய வாழ்விற்கு எது மகிழ்ச்சியை கொடுக்குமோ அதை பின்பற்றினால்தானே உன் வாழ்விற்கு நலன் தருவதாக இருக்கும். அதை விட்டுவிட்டு வாழ்விற்கு எது எல்லாம் கேடு தருமோ அதையெல்லாம் பிடித்து கொண்டு வாழ்ந்தால் எப்படி? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை சுகப்படுத்துவதற்கு என்னென்ன வழிகளோ அத்தனை வழிகளையும் நான் உனக்கு புலப்படுத்தி கொண்டே இருக்கின்றேன். உன் கண்களுக்கு காண்பித்து கொண்டே இருக்கின்றேன். நல்லதொரு வாழ்க்கை பாதையை உன்னுடைய பாதங்களுக்கு நான் வழிகாட்டி கொண்டு இருக்கின்றேன். அவ்வழி உன் பாதம் செல்ல நான் துணையாகவும் இருக்கின்றேன். இனி வரும் நாட்கள் உனக்கானது, உனக்கு மட்டுமே சொந்தமானது. நல்லது நடக்கக்கூடிய நாட்கள், மாபெரும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாட்கள். நல்லதே நடக்கும்.